இந்த மாதத்தில் வரக்கூடிய சில அம்சங்களில் சில ஹதீஸ்கள் வந்துள்ளது. அதிலே அபு மூசா அல்-அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு தொட்டும் வரக்கூடிய ஹதீஸ், இன்னல்லாஹ லா யத்தலிஉ ஃபீ லைலத்தின் நிஸ்ஃப் மின் ஷஅபான் ஃபயக்ஃபிரு லிஜமீஇ ஹல்கிஹி இல்லா லிமுஷ்ரிகின் அவ் முஷாஹின் என்று வரக்கூடிய ஹதீஸ். இந்த ஹதீஸில் இப்னு ஹிப்பான் அறிவித்த ஹதீஸ். இதிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷஅபான் மாதத்தில் நடுப்பகுதியில் வரக்கூடிய இரவில் எட்டி பார்க்கிறான். எனவே அவனுடைய படைப்பினங்களில் யாரெல்லாம் இணை வைக்காமல் இல்லாவிட்டால் சண்டை சச்சரவு கொள்ளாமல் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் மன்னிப்பு கொடுக்கிறான். எல்லா படைப்பினங்களுக்கும் மன்னிப்பு கொடுக்கிறான். இவர்களுக்கு தவிர யாரெல்லாம் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறார்களோ இல்லாவிட்டால் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடுகிறார்களோ அவர்களை தவிர என்று வந்திருக்கக்கூடிய இந்த ஹதீஸ் தஈஃபான ஹதீஸ். அல் இமாம் அஹ்மத் மற்றும் சில உலமாக்கள் இந்த ஹதீஸை தஈஃப் என்று கூறியுள்ளார்கள். ஆனால் ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் இந்த ஹதீஸ் உறுதியான ஹதீஸ், ஹசனான ஹதீஸ், இல்லாவிட்டால் சஹீஹான ஹதீஸ் என்று கூறியுள்ளார் அவருடைய புத்தகமான சில்சிலா சஹீஹா என்ற புத்தகத்தில். எங்களுடைய ஷேகுனா யஹ்யா அதே போல் இமாம் அஹ்மத் என்ற மஷாயிக் இந்த ஹதீஸ் தஈஃபான ஹதீஸ் என்று கூறியுள்ளார்கள். ஆனால் சகோதரர்களே, இந்த மாதத்தில் இந்த மாதிரி ஹதீஸ்களை அடிப்படையாக வைத்து சில நபர்கள் பித்அத்துகளை உருவாக்கியுள்ளார்கள். முக்கியமாக அல் அல்ஃபியா என்று வரக்கூடிய ஒரு சலாத், ஒரு தொழுகை, இட்டுக்கட்டப்பட்ட ஒரு தொழுகை இந்த மாதத்தில் அல்ஃபியா 1000 தொழுகை என்று வரக்கூடிய ஒரு தொழுகை இந்த மாதத்தின் நடுப்பகுதியில் அந்த இரவில் அவர்கள் தொழக்கூடிய இந்த தொழுகை இது பித்அத்தான ஒரு தொழுகை. முக்கியமாக சூஃபிகள் மத்தியில் இட்டுக்கட்டப்பட்ட ஒரு பித்அத்தான ஒரு தொழுகை. இந்த தொழுகை எவ்வாறாக தொழுகை என்று ஒரு இட்டுக்கட்டப்பட்ட ஒரு ரிவாயத்தில் வந்துள்ளது. ரசூலுல்லாஹ் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூறியதாக, யாரெல்லாம் 100 ரக்அத்து இந்த இரவில் ஷஅபானில் நடுப்பகுதியில் இரவில் 100 ரக்அத்தில் தொழுது அதிலே ஒவ்வொரு ரக்அத்திலும் ஃபாத்திஹாவை அதே போல் குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூராவை 10 தடவைகள் ஓதி அதே போல் ரசூலுல்லாஹ் மீது ஸலவாத் கூறுகிறாரோ அவருடைய தேவைகளை எல்லாம் அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுக்கிறான் என்று வந்திருக்கக்கூடிய இந்த ஹதீஸ் இது ஒரு இட்டுக்கட்டப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கின்றது. அல் இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் கூறுகிறார், எந்த ஹதீஸ் அஸ்ஸலா அல் அல்ஃபியா 1000 தொழுகை என்று வந்திருக்கக்கூடிய அந்த தொழுகை பற்றி வரக்கூடிய ஹதீஸ் இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸாக இருக்கின்றது. உலமாக்களால் ஏகோபித்த ஒரு முடிவு இந்த ஹதீஸ் வந்து இட்டுக்கட்டப்பட்ட ஒரு ஹதீஸ் என்பது. எனவே சகோதரர்களே, இந்த பித்அத்து இப்னு அபி அல் ஹம்ரா என்ற நபரால் உருவாக்கப்பட்ட பித்அத்து அது பைத்துல் மக்திஸிலே எந்த ஆண்டில் உருவாக்கப்பட்டது என்றால் 448வது ஆண்டில் உருவாக்கப்பட்ட ஒரு பித்அத்து. ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு பிறகு உருவாக்கப்பட்ட பித்அத்து, இதுவரைக்கும் சூஃபிகளுக்கு மத்தியில் பிரபல்யமாக வரக்கூடிய பித்அத்து. எனவே ஷாபான் மாதத்தில் பித்அத்துகளை உருவாக்கி வரக்கூடியவர்கள் தான் சூஃபிகள். மௌலூதுகளை உருவாக்கி இந்த இரவில் இந்த மாதிரி பித்அத்தான தொழுகைகளை தொழுது உருவாக்கி பித்அத்துகளை கொண்டு அல்லாஹ்வின் பால் நெருங்க முயற்சி செய்யக்கூடியவர்கள் தான் வல் இயாது பில்லாஹ் சூஃபிகள். எனவே சகோதரர்களே, நாங்கள் இந்த அம்சங்களை அறிந்து கொண்டு பித்அத்துகளை தவிர்ந்து கொள்ள வேண்டும். அதே போல் இந்த மாதத்தில் இன்னும் ஒரு ஹதீஸில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷஅபானில் நடுப்பகுதியில் இறுதி வானத்துக்கு இறங்கி வருகிறான் என்ற ஒரு ஹதீஸும் வந்துள்ளது. அதுவும் இட்டுக்கட்டப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கின்றது. ஆனால் அதற்கு மாறாக எங்களுக்கு உறுதியாக வந்துள்ள ஹதீஸ் சஹீஹ் புகாரிலும் முஸ்லிமிலும் எங்களுடைய ரப்பு ஒவ்வொரு இரவிலும் துனியாவுடைய வானத்துக்கு இறங்கி வருகிறான். ஒவ்வொரு இரவிலும் அந்த இரவில் மூன்றாவது பகுதியில் இறங்கி வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கிறான், மன் யதுஊனி ஃபஸ்தஜீப லஹ், யார் என்னகிட்ட கேட்டு துஆ செய்கிறார்கள் அவர்களுக்கு நான் பதிலளிப்பேன், யார் என்னிடத்தில் கேட்கிறார்களோ அவர்களுக்கு நான் கொடுத்துக் கொள்வேன், யார் என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கிறார்களோ அவர்களுக்கு நான் பாவ மன்னிப்பு கொடுக்கிறேன் என்று கூறக்கூடிய ஹதீஸ் சஹீஹ் புகாரிலே முஸ்லிமிலேயும் Abu Huraira ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்று வரக்கூடிய ஹதீஸ். இந்த ஹதீஸ் எங்களுக்கு போதுமான ஹதீஸாக இருக்கின்றது. இட்டுக்கட்டப்பட்ட ضعீஃபான ஹதீஸ்கள், மௌதுஆன ஹதீஸ்கள் எங்களுக்கு தேவையில்லை. எனவே நாங்கள் இந்த மாதத்தில் குறிப்பாக நடுப்பகுதியில் அந்த இரவில் குறிப்பான இபாதத்துகளை செய்ய வேண்டிய அவசியமில்லை. இது பித்அத்தாக இருக்கின்றது. எனவேதான் அல்-இமாம் இப்னு உஸைமீன் ரஹிமஹுல்லாஹ் அந்த இரவில் ஷஅபான் மாதத்தில் நடுப்பகுதியில் வரக்கூடிய அந்த இரவில் கியாமுல் லைல் செய்வதற்கு மூன்று படித்தரங்கள் இருக்கு என்று எங்களுக்கு தெளிவுபடுத்தியுள்ளார். அதிலே முதல் படித்தரம், அந்த இரவில் வளமையாக ஒரு நபர் எவ்வாறு கியாமுல் லைல் செய்து வருகிறாரோ அந்த இரவில் வளமையாக செய்து வந்த அந்த இபாதத்தை நிறைவேற்றுவது. இதிலே ஒரு சங்கடமும் இல்லை. ஏனென்றால் அவர் வளமையாக செய்து வரக்கூடிய ஒரு இபாதத்து, அதனை அந்த இரவிலும் நிறைவேற்றுகிறார். போலியான சிந்தனைகள் இல்லாமும் நம்பிக்கை கோட்பாடுகள் இல்லாமல் தைஃபான ஹதீஸை அமுல் செய்யாமல் வளமையாக எதனை செய்து வருகிறாரோ அதனை செய்து வந்து கியாமுல் லைல் செய்துகிறார். அதிலே ஒரு பிரச்சனையும் இல்லை. இரண்டாவது படித்தரம், அவர் ஒரு நபர் இந்த இரவில் மாத்திரம், மற்ற இரவுகளை இல்லாமல் இந்த இரவில் மாத்திரம் குறிப்பாக கியாமுல் லைல் செய்ய முயற்சி செய்வது, இது பித்அத்தான ஒரு அம்சம். அதைவிட ஒரு கேடான ஒரு பித்அத்தான அம்சம், இந்த தொழுகையை, இட்டுக்கட்டப்பட்ட தொழுகையை இந்த இரவில் தொழுவது பித்அத்தான தொழுகை. இந்த வகையில் மேற்கூறப்பட்ட முறையில் அந்த தொழுகையை இந்த இரவில் தொழுவது இது மிகவும் வழிகேடான ஒரு பித்அத்தாக இருக்கும். எனவே சகோதரர்களே, இந்த மாதத்தில் ரசூலுல்லாஹ்வுடைய வழிகாட்டல் நாங்கள் அதிக அதிகமாக நோன்பை பிடித்துக் கொள்வது. அதிலே முக்கியமாக இன்னும் ஒரு ஹதீஸ் என்னவென்றால் சஹீஹ் புகாரிலும் முஸ்லிமிலையும் இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டு வரக்கூடிய ஹதீஸ். ஒரு நபர் கிட்டே ரசூலுல்லாஹ் கேட்டார், நீங்கள் இந்த மாதத்தில் நடுப்பகுதியிலே நோன்பு பிடித்தீர்களா என்று. ஹல் சும்த சரர ஹாதா ஷஹர் ஷஹர் ஷஅபான் என்று கேட்டபோது அந்த நபர் கூறினார், இல்லை என்று. அப்பொழுது ரசூலுல்லாஹ் கூறுகிறார், நீ ரமதான் விட்டு நோன்பை விட்டுவிட்டால், அதாவது ரமதானின் நோன்பை பிடிப்பதை முடித்துவிட்டால் அதற்கு பிறகு இதற்கு பதிலாக 2 நாட்களுக்கு நோன்பு பிடித்துக் கொள் என்று ரசூலுல்லாஹ் கூறினார். அதாவது ஷஅபான் மாதத்தில் நடுப்பகுதியில் சரர் அஷ்ஷஹர் என்பதற்கு அல் இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் கூறிய விளக்கணம், அதாவது நடுப்பகுதியில் நோன்பு பிடிப்பது. முக்கியமாக ஐயாமுல் பீத் என்ற இந்த 3 நாட்களில் நடுப்பகுதியில் வரக்கூடிய 3 நாட்கள், அதாவது 13வது, 14வது, 15வது, இந்த மூன்று நாட்களிலே சந்திரன் மிகவும் தெளிவாக இருக்கக்கூடிய நாட்கள் ஐயாமுல் பீத் என்று கூறுகிறார்கள். அதாவது வெள்ளை இரவுகள். காரணம், சந்திரன் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய இந்த இரவுகள் வெள்ளை இரவுகள், அதனால் தான் இதுக்கு ஐயாமுல் பீத் என்று கூறுகிறார்கள். இந்த 3 நாட்களில் நோன்பு பிடிப்பது மிகவும் விரும்பத்தக்க ஒரு அம்சம் எல்லா மாதங்களிலும், குறிப்பாக இந்த மாதத்தில் ஷஹர் ஷஅபானில். அதனால் தான் ரசூலுல்லாஹ் கேட்டார்கள் அந்த நபர்கிட்டே, நீ இந்த மாதத்தில் நடுப்பகுதியில் நோன்பு பிடித்தீரா என்று. அதுக்கு இல்லை என்று கூறிய போது, ரமதானில் நோன்பில் முடித்துவிட்டால் அதற்கு பிறகு ஷவ்வாலில் எதற்கு பதிலாக இந்த மாதத்தில் ஷஅபான் மாதத்தில் நோன்பை விட்டதற்காக வேண்டி 2 நாட்களுக்கு நோன்பு பிடித்துக் கொள் என்று ரசூலுல்லாஹ் கூறியுள்ளார்கள். எனவே சகோதரர்களே, இதுவும் என்னத்தை காட்டுறது என்றால் இந்த மாதத்தில் நோன்பு பிடிப்பது மிகவும் விரும்பத்தக்க ஒரு அம்சம். எனவே சகோதரர்களே, நாங்கள் ரசூலுல்லாஹ்வை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு இந்த மாதத்தில் நோன்பு பிடிப்பதில் முடியுமான அளவுக்கு ஆர்வம் காட்டுவோம். அதற்கு காரணம் எங்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டது உசாமா பின் ஸைத் என்ற ஹதீஸ் அவர்களுடைய ரிவாயத்தில் வரக்கூடிய ஹதீஸ். ஏனென்றால் இந்த மாதத்தில் எங்களுடைய செயல்கள் அல்லாஹ்வின் பால் உயர்த்தி வைக்கப்படுகின்றது. அப்பொழுது நாங்கள் ஒரு நல்ல நிலைப்பாட்டில் நோன்பு பிடிக்கக்கூடிய நிலைப்பாட்டில் உயர்த்தி வைக்கப்பட வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் விரும்பினார்கள். அதே போல் நாங்களும் விரும்புவோம், நற்செயல்களில் ஈடுபடுவோம். எங்களிலே உள்ள இந்த கவன இனம் தனம் இல்லாவிட்டால் அலட்சியத்தனங்களை நாங்கள் விட்டும் தூரமாக இருப்போம். மக்கள் அலட்சியமாக கவன ஈனமாக இருக்கும் காலங்களில் நாங்கள் அல்லாஹ்வுடைய இபாதத்துகளில் ஈடுபட்டு அல்லாஹ்வை நினைவு கூறி அதிக அதிக நற்செயல்களை பெற்றுக் கொள்வதற்கு முயற்சி செய்வோம் என்று கேட்டுக்கொண்டு இந்த மஜ்லிஸை முடித்துக் கொள்கிறேன். வல்லாஹு தஆலா அஅலா வ அஅலம் வ ஸல்லல்லாஹு அலா நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம். வ சுப்ஹானக்கல்லாஹு வ பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். வ ஜஸாக்குமுல்லாஹு கைரன் வ ஷக்கரல்லாஹு லக்கும்.